இன்றைக்கி நம்ம Kadai Paneer எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து முதல்ல ஒரு பவுடர் தயார் பண்ணிக்கணும். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்கிறேன். ரெண்டு ஸ்பூன் தனியாக எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் விடக்கூடாது, ட்ரையாக தான் ரோஸ்ட் பண்ணணும். கொஞ்சம் லேசாக வாசனை வரும், அந்த அளவு வறுத்தா போதும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இப்போ வறுத்தது தட்டில் கொட்டி வச்சுக்கலாம். அடுத்து ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு துண்டு பட்டை, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். இதையும் வறுத்துக்கலாம். அவ்வளோதான், வறுந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதையும் இதோட சேர்த்து கொட்டிக்கலாம். ஆறுனதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் ரஃப்பாக பவுட்ரு பண்ணி வந்துடலாம். கடாய் பன்னீருக்கு வறுத்தோம் இல்லையா, வறுத்ததெல்லாம் பவுட்ரு பண்ணி வந்தாச்சு. இந்த மாதிரி ரஃப்பாக தான் இருக்கணும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் வந்து நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி பெரிய அளவில் தான் கட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஒரு குடமிளகாய் வந்து இந்த மாதிரி பெரிய சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். க்ரன்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிடும்போது. இந்த வெங்காயத்தை எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் எடு பொரித்து எடுத்தாச்சு. இப்போ கேப்சிகமை பொரிச்சுக்கலாம். இப்போ கேப்சிகமை போட்டுக்கலாம். அது சாப்பிடும்போது நல்லா கடிக்கும்போது நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எப்பயும் ஒரே குருமாவே வைக்காமல் சப்பாத்திக்கு இந்த மாதிரிலாம் விதவிதமாக பண்ணி பாருங்கள். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கேப்சிகம் எடுத்துக்கலாம், வச்சிடலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வதக்கிக்கலாம்.
வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ பூண்டு வந்து ஆறு பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பூண்டில் வந்து பாதி தான் இருக்கணும், அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ வதக்கிக்கலாம். பூண்டு வெங்காயம் இஞ்சிலாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை வந்து பியூரியாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் கொரியாண்டர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போக வதங்கியாச்சு. இப்போ வறுத்து வச்சுருக்கிற Kadai Paneer பவுடரை சேர்த்துக்கலாம். வாசனையே சூப்பராக இருக்குது. ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி குக் பண்ணிக்கலாம். நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இரநூத்தம்பது கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இவ்வளோ பெரிய க்யூப்ஸாக தான் எடுத்துக்கணும். இதை அதில் சேர்த்துடலாம். பன்னீரை சேர்த்து ரொம்ப நேரம் குக் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ லேசாக புரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க கேப்சிகமும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கசூரி மேத்தி க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுக்கலாம். நம்ம Kadai Paneer சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.